Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.2 13வது கணக்கு பார்க்க போகிறோம். QR 6.5 centimetre, கோணம் P 60 degree மற்றும் உச்சி Pயிலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் 4.5 சென்டிமீட்டர் உடைய முக்கோணம் PQR வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது அடிப்பக்கம் QRஇன் அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு வரைய போகிற முக்கோணத்தின் அடிப்பக்கம் QRஇன் மதிப்பு 6.5 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. முக்கோணத்தின் உச்சியான Pயிலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே உச்சி P இருக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த Pயிலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் வந்து நமக்கு 4.5 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த கோணம் Pயின் அளவு 60 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான முக்கோணம் PQR நம்ம வரையணும். முதல்ல நம்ம முக்கோணத்தின் அடிப்பக்கமான QR வரைகிறோம். ஸோ QR ஆனது நமக்கு 6.5 சென்டிமீட்டர் அளவில் இருக்குது. ஸோ 6.5லையும் 0லையும் ஒரு புள்ளி குறித்து அது ரெண்டையும் இணைச்சிக்கிறோம். இது வந்து நமக்கு Qங்கிற முனை, இது Rங்கிற முனை. இந்த அளவு வந்து நமக்கு 6.5 சென்டிமீட்டர். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ரெண்டு அளவுகளையும் வைத்து தான் நம்ம முக்கோணம் வரையணும். அதற்கு கோணம் வந்து உச்சி கோணம் 60 டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 60 டிகிரி கோணத்தை இந்த அடிப்பக்கத்திற்கு கீழாக நம்ம எடுக்கிறோம். ஸோ 60 டிகிரியை நம்ம குறிச்சுக்கிறோம். இப்போ இந்த புள்ளியையும் Qங்கிற முனையையும் இணைத்துக்கிறோம். ஸோ இந்த கோட்டு துண்டிற்கு நம்ம E அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இந்த கோணமானது நமக்கு 60 டிகிரியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த QEங்கிற கோட்டிற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைய போகிறோம். ஸோ செங்குத்து கோடு வரைவதற்கு நம்ம 90 டிகிரியில் ஒரு புள்ளி குறிக்கணும். ஸோ நம்ம ப்ரொட்டாக்டர் எடுத்து 90 டிகிரியில் ஒரு புள்ளி வைக்கிறோம். இந்த புள்ளியையும் Qவையும் இணைக்கிறோம். இந்த கோட்டிற்கு நம்ம FQF அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இது வந்து நமக்கு 90 டிகிரி. இப்போ நம்ம QRங்கிற பக்கத்திற்கு மையப்புள்ளியை கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா QR அப்படிங்கிற இந்த பக்கத்தினுடைய அளவில் பாதிக்கு மேலே அளவெடுத்து Qவிலிருந்து மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் வெட்டுறோம். அதே அளவை மாற்றாமல் Rல மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இந்த நான்கு விற்களும் வெட்டக்கூடிய இந்த புள்ளியை குறித்து இந்த புள்ளிகளை இணைச்சிக்கிறோம். இணைக்கும் போது இந்த கோடானது நமக்கு QR அப்படிங்கிற இந்த பக்கத்தை இரு சமமாக பிரிக்கும். இந்த புள்ளியை நம்ம G அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். QRஐ இரு சம பாகமாக பிரிக்கக்கூடிய இந்த கோடானது இந்த செங்குத்து கோடு QFல வெட்டக்கூடிய புள்ளியை O அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஓவிலிருந்து Q அப்படி இல்லைன்னா ஓவிலிருந்து R ரெண்டுமே சமமாக தான் இருக்கும் நமக்கு. அதை ஆரமாக கொண்ட ஒரு வட்டம் வந்து நம்ம வரைய போகிறோம்.
ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செங்குத்து கோடு, குத்துக்கோட்டின் நீளம் வந்து நமக்கு கணக்கில் கொடுத்துருந்தாங்க. அதாவது உச்சி Pயிலிருந்து QRக்கு வரையப்பட்ட செங்குத்து கோட்டின் நீளம் 4.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கணக்கில் நமக்கு நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இங்கிருந்து அந்த அளவை எடுத்து இந்த வட்டத்தின் மீது வில் வெட்டணும். இங்கே வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது குத்துக்கோடு. ஸோ இந்த செங்குத்து கோட்டின் மீது தான் இந்த 4.5 நம்ம ஒரு வில் வந்து வெட்டணும். ஸோ 4.5 அப்படிங்கிற அளவை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த அளவை ஜியிலிருந்து இந்த செங்குத்து கோட்டின் மீது ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இந்த கோடு என்ன கோடு அப்படின்னா நம்ம வரையக்கூடிய முக்கோணத்தின் மூன்றாவது முனையால Pயிலிருந்து வரையப்பட்ட குத்துக்கோடு. இதனுடைய அளவை நம்ம குறிச்சுக்கிறோம் 4.5 சென்டிமீட்டர். இன்னும் நம்ம முக்கோணத்தின் மூன்றாவது முனையான Pயை குறிக்கல. இந்த Pங்கிற முனையானது இந்த வட்டத்தின் மீது தான் நமக்கு அமையணும். ஸோ நம்ம ஸ்கேலும் இந்த செட் ஸ்கொயரையும் எடுத்து இந்த QRங்கிற கோட்டிற்கு இணையாக நமக்கு இந்த 4.5 சென்டிமீட்டரில் ஒரு கோடு வந்து வரையணும். இந்த கோடானது நமக்கு வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய இந்த புள்ளி ரெண்டையும் நம்ம குறிச்சுக்கிறோம். இந்த புள்ளியை P ஆகவும் இதை S ஆகவும் எடுத்துக்கிறோம். நமக்கு தேவையான முக்கோணம் PQR தான். ஸோ இந்த Pயை Q மற்றும் R கூட நம்ம இணைத்துக்கிறோம். இப்போ நமக்கு தேவையான முக்கோணம் PQR கிடைச்சிருச்சு. இந்த Pங்கிற முனையில் இருக்கக்கூடிய கோணமானது 60 டிகிரியில் இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். நமக்கு கரெக்டாக இந்த கோணமானது 60 டிகிரியில் இருக்குது. ஸோ 60 டிகிரியை நம்ம குறிச்சுக்கிறோம். நமக்கு இதற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட கணக்குகளில் நடுக்கோட்டின் நீளம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நடுக்கோடுன்னு சொல்லும்போது ஜியிலிருந்து அந்த கோட்டின் நீளத்தை வட்டத்தின் மீது ஒரு வில் வெட்டி நம்ம அந்த முனையை கண்டுபிடிச்சிருவோம். இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறது குத்துக்கோட்டின் நீளம். ஸோ குத்துக்கோடை முதல்ல குறிச்சுக்கிட்டு நம்ம ஸ்கேல் மற்றும் செட் ஸ்கொயர் பயன்படுத்தி QRக்கு இணையான ஒரு பக்கத்தை இந்த இடத்துல நம்ம குறிச்சுக்கிறோம். குறிக்கும்போது அந்த கோடானது வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய புள்ளி ரெண்டையும் குறிச்சுக்கிறோம். இதில் Pங்கிற முனை தான் நமக்கு தேவையான முனை. ஸோ அதை வந்து இணைத்து நமக்கு தேவையான முக்கோணத்தை நம்ம வரைஞ்சுக்கிறோம். இந்த புள்ளியை ஹெச்ன்னு சொல்லி நம்ம குறிச்சுக்கிறோம். நமக்கு ஒரு முக்கோணம் வரைவதற்காக QRங்கிற பக்க அளவு மற்றும் குத்துக்கோட்டின் நீளம் Pங்கிற முனையிலிருந்து QRக்கு வரையப்பட்ட குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்காங்க. கோணம் P 60 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம QR அளவில் ஃபர்ஸ்ட் ஒரு பக்கத்தை வரைஞ்சுக்கிறோம். கொடுக்கப்பட்ட உச்சி கோணமான 60 டிகிரியை Qவிலிருந்து கீழே வந்து நம்ம எடுத்து QEங்கிற கோடு வரைகிறோம். அடுத்து இந்த கோட்டிற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைகிறோம்.
இந்த செங்குத்து கோடு வரைந்ததுக்கு அப்புறமாக QRக்கு மையப்புள்ளி கண்டுபிடிப்பதற்காக இதன் அளவுல பாதிக்கு மேல ஒரு அளவெடுத்து Q மற்றும் Rல இருந்து 4 விற்கள் வெட்டுறோம். இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய இந்த கோடானது QRங்கிற இந்த பக்கத்தை இருசம பாகமாக பிரிக்கும். ஸோ Gங்கிறது QRஇன் மையப்புள்ளியாக இருக்கும். இந்த QFஇன் மீது இந்த கோடு வெட்டக்கூடிய புள்ளியானது O, நம்ம வரையக்கூடிய வட்டத்தின் மையம். ஸோ OQR OR ஆரமாக கொண்ட ஒரு வட்டம் வரைகிறோம். இந்த வட்டத்தின் மீது தான் நமக்கு தேவையான முக்கோணத்தின் மூன்றாவது முனையானது அமையும். அதற்கு நமக்கு என்ன அளவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா குத்துக்கோட்டின் நீளம். மூன்றாவது முனையான Pல இருந்து QRக்கு வரையக்கூடிய குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ குத்துக்கோடு நம்ம ஏற்கனவே ஒரு செங்குத்து கோடு வரைந்திருக்கிறோம். இந்த செங்குத்து கோட்டின் மீது 4.5 சென்டிமீட்டர்ல ஒரு வில் வெட்டுறோம். ஸோ நம்ம ஸ்கேல் மற்றும் செட் ஸ்கொயர் பயன்படுத்தி அந்த முனையை வரைஞ்சுக்கிறோம். ஸோ அது வந்து வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய புள்ளிகளை P மற்றும் Sன்னு குறிச்சுக்கிறோம். PQR தான் நமக்கு தேவையான முக்கோணம். ஸோ இந்த இடத்துல கோணமானது 60 டிகிரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கணக்கு கரெக்டுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.